மெம்பர்ஷிப் இருக்குது, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏ சூர்யா, நேற்றெல்லாம் பேண்டேஜ் போட்டு ஒட்டியிருந்தா இப்போ எதுக்கு வாயை திறந்துக்கிட்டு வார? வாங்க வாங்க. க கண்ணன் கமலா, என்ன அந்த லைவ்லேருந்து இங்கே வந்துட்டீங்க? நன்றி நன்றி நதியா, நன்றி. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அப்புறம் தொங்கிக்கிட்டு இருக்குது நிற்காது உங்களுக்கு. நிற்கணுன்னா போய் பார்த்துட்டு ஓடியாங்க. டேய், யாராச்சும் தப்பாக பேசுனீங்க பிச்சு விடுவேன். நீ நீ வாயை மூடு சூர்யா, வாயை மூடு. நேற்றுக்கு நீ வந்து என்னை ரொம்ப கலாச்சிட்ட. யார் ஆயிஷானா யார்? எனக்கு டென்ஷன் ஆயிட்டு. டேக் கேர்டா தங்கச்சி. க கண்ணா கமல், நதியா எனக்கு தான் அம்மா கொடுத்த. இரு, நான் நைட்டுக்கு லைவ்ல வந்து போட்டு தரேன். வாங்க கரூர், வணக்கம். என்ன அந்த லைவ்ல இருந்து இங்கே வந்துட்டீங்க? நோ வாய்ஸ், வாய்ஸ் கேட்குதே. குழந்தை தூங்கு தூக்க என்னது எழுதுதுங்க ஃபிலிங்கி. லைவ் போட்டிருக்கேன், மறக்காமல் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு போய் பாருங்கள். ஜாயின் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. எதுக்கு சின்னத்துறை சின்னத்துறை டென்ஷன் படுத்தாதீங்க சின்னத்துறை, கோவம் அப்புறம் வந்துடும் எனக்கு.